அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். விதிமுறைகளுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்த வருமான வரித்துறைக்கு ரூபாய் இரண்டு லட்சம் அபராதம் விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையை சேர்ந்த ஒருவரின் வீட்டில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வருமான வரித்துறை சோதனை நடத்தி ரூபாய் ஐந்து கோடியை கைப்பற்றி வரி ஏய்ப்பு வழக்கு பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பால்முருகன் இணைப்பிலிருக்கிறார். பால்முருகன், வணக்கம். இந்த விதிமுறைக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. வருமான வரித்துறைக்கு ரூபாய் இரண்டு லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவானது உச்சநீதிமன்றம் வாயிலாக வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது சென்னையை சேர்ந்த ஒருவருடைய வீட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுதான் வருமான வரித்துறை வந்து சோதனை நடத்தியது. அப்போது ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு அவருடைய வீட்டிலிருந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து கண்டெடுக்கப்பட்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் சம்பந்தப்பட்ட நபர் பின்னர் வருமான வரித்துறையினுடைய தீர்ப்பாயத்தை அணுகினார். தீர்ப்பாயமானது அவரை எந்த அபராதமும் இல்லாமல் வருமான வரியை செலுத்த அனுமதி வழங்கியது. அதாவது அந்த ஐந்து கோடி ரூபாய்க்கு வருமான வரி செலுத்துவதற்கான அனுமதியை வழங்கியது. ஆனால் தொடர்ந்து சென்னை வருமான வரித்துறையானது அவர் மீது பதிவு செய்த வழக்கை வந்து தொடர்ந்து நடத்தி வந்தது. உயர்நீதிமன்றத்திலும் வந்து மேல்முறையீடு செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் வந்து வழக்கை ரத்து செய்வதை வந்து மறுத்துவிட்டது. இதனை தொடர்ந்துதான் சம்பந்தப்பட்ட நபர் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். உச்சநீதிமன்றம் வழக்கை விசாரித்த போது வருமான வரித்துறையானது தனது சொந்த விதிமுறைகளுக்கு எதிராக வந்து இந்த நடத்தி இருப்பதாக குற்றம் சாட்டியது. இது நேர்மையான நடவடிக்கை அல்ல, வருமான வரித்துறையினுடைய துறையினுடைய அக்கௌண்டபிலிட்டிக்கு எதிரானது என்று கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த வழக்கு என்பது நியாயமானதாக அல்ல என்று குறிப்பிட்டு தற்போது அந்த சம்பந்தப்பட்ட நபர் மீதான வழக்குகளை வந்து ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவையும் ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தொடர்ந்து வழக்கை நடத்திய வருமான வரித்துறைக்கு தற்போது இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மார்ஷல்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.